தமிழக முதல்வர் செல்வி Jeyalalitha அவர்கள் அன்பாக அனைத்து மக்களாலும் அம்மா என்று வெறும் வார்த்தைகளால் மட்டும் அழைக்காத மக்கள் அவரின் உடல்நிலை சுகயீனத்தைக் கண்டும் மற்றும் பரவி வரும் வதந்திகளைக் கண்டும் கவலையுற்று வருகின்றார்கள். ஆனால் இப்பொழுது அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இத்தனை பிரச்சனைகளையும் பார்த்து கொண்டிருந்த ஆளுநர் அவர்கள் தானே நேரில் சென்று என்ன நடக்கின்றது என்பதை கண்டறிய ஆசைப்பட்டார். அந்த வகையில் வைத்தியசாலையில் பலத்த police பாதுகாப்பு ஏற்பட ஆளுநர் வித்யாசாகர் ராவ் தானே நேரில் சென்றார். நேரில் சென்று முதல்வர் அம்மா அவர்களின் நிலையை பற்றி வைத்தியர்களுடன் கதைத்தார். கதைத்துவிட்டு வீடு திரும்பும் வரை வைத்தியசாலையில் பலத்த பாதுகாப்பு நிலவியது. இதன் மூலமாக தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றார் என்பதை ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி முதல்வர் அம்மா அவர்களை கண்ணாடி அறையில் வைத்து சிகிச்சை செய்து வருகின்றார்கள். இது வெளிநாடுகளில் பிறந்த குழந்தைகளுக்கும் செய்யப்படும் சிகிச்சையாகும். ஒவ்வாமை காரணமாகவோ அல்லது சூரிய ஒளியின் பாதிப்பு காரணமாகவோ குழந்தைகளுக்கு ஏற்படும் தொற்று நோயை தீர்ப்பதற்காக இந்த சிகிச்சை வழங்கப்படுகின்றது. இந்த சிகிச்சை குறித்து எந்தவித பயமும் கொள்ளத் தேவையில்லை என்று வைத்தியர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். ஆகவே வெகு விரைவில் தமிழகத்தின் இன்னலை போக்க தலைவி அம்மா Jeyalalitha அவர்கள் வெளியில் வருவார் என்று அனைத்து மக்களும் காத்திருக்கின்றார்கள். மக்களின் ஆசை நிறைவேற அந்த மகேசனே உதவி செய்வார். ஆண்டவனை பிரார்த்திப்போம் நல்ல செய்தி வருவதற்காக. அந்த நல்ல செய்தியை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப்பும் செய்யவும். நன்றி, வணக்கம்.